ஏங்க?
சொல்லு தாமரை.
ஊருக்கு கூட்டு போறேன்னு சொன்னீங்க. எப்பதான் ஊருக்கு கூட்டு போவீங்க? நவம்பர் நவம்பர் சொல்றீங்க, எந்த டேட்ல கூட்டு போவீங்க ஊருக்கு?
அதான் இது வந்து எப்படின்னா, இந்த ரஜினி சொன்ன மாதிரி தான், வாழற நாள் சாவுற நாள் தெரிஞ்சிச்சுன்னா வாழற நாள் நரகமாயிடுன்னு.
ம்.
நம்ம ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டோமா, இப்ப நம்ம மனசு ஃபுல்லா எப்படின்னா, எப்படா ஊருக்கு போவோம், எப்படா ஊருக்கு போவோம், இப்படிதான் அடிச்சுன்னு இருக்கும்.
<laughs> அ.
ஊருக்கு போற வரைக்கும் அப்படிதான் இருக்கும். ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஏன்டா வந்துன்னு அடிச்சுக்கும் மனசு.
<laughs> ஆமா, கரெக்ட் தான்.
அது மாதிரிதான் வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாரோட வாழ்க்கை தான். இது சொல்ற ஆமா, இது சொல்றப்ப என்ன தெரியுமா ஞாபகம் வருது?
அதேதான், ஏன்டா போனோம்னு ஆயிடும். ஆ.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம்.
ம்.
எதுக்கு இது சொல்றேன்னா, ஊர் இருந்தா அது மாதிரி ஊருக்குன்னா அந்த ஊருக்கு தான் நீ போகணும். அதுக்கு தான் இந்த கதையை சொல்றேன்.
<laughs> அ.
நீ ஊரோ ஊரோ நடிச்சுக்கிற. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம்.
அ.
அந்த ராஜா வந்து என்ன பண்ணாராம், ரொம்ப நல்ல ராஜாவாம், மக்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, நல்ல பேர் எடுத்த ராஜாவாம்.
அ.
அவர் என்ன பண்ணாரா, ரொம்ப வயசாயிடுச்சு நம்மளுக்கு, இதுக்கப்புறம் இந்த மக்களை யார் பாத்துக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் காட்டுல போய் உட்காந்து தியானம் பண்ணி நம்ம கடவுள்கிட்ட இன்னும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் எக்ஸ்ட்ரா கேட்போம், இந்த மக்களை கொஞ்சம் பாத்துக்கணும், நான் இன்னும் ஒரு 20 வருஷம் எனக்கு கொஞ்சம் நீட்டிச்சு, அதாவது லைஃப்பை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு இவர் நினைச்சிருந்தாராம்.
அ. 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 அ.
சரி, இதை நம்ம சொல்லாம போகக்கூடாது, மக்கள்லாம் கூட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு நம்ம போவோம்னு சொல்லிட்டு இவரும் ராணியும் பேசிட்டு மக்கள்லாம் கூட்டாங்களாம்.
அ. அ.
கூட்டி இந்த விஷயத்த சொன்னாங்களாம், இந்த மாதிரி நாங்கள் காட்டுக்கு போக போறோன்னு.
அ. அ. ம்.
அப்போ அந்த மக்கள் என்ன சொன்னாங்களாம், நீங்க இங்கேயே இருங்க, நீங்க வந்து இங்க நீங்க காட்டுக்கு போயிட்டு நான் எங்களை யார் பாத்துக்கிறது, நீங்க இங்கேயே இருங்க, நாங்க எல்லாம் போய் காட்டுல போய் தியானம் பண்ணிட்டு நாங்க வந்து உங்க லைஃப்பை வந்து நீட்டிக்க சொல்லி கடவுள்கிட்ட வர வாங்கின்னு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் காட்டுக்கு போயிட்டாங்களாம்.
ம். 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 ம்.
காட்டுக்கு போயிட்டு இவங்க எல்லாம் தியானம் பண்ணிட்டு இப்போ வரம் கேட்கறாங்களாம். கடவுள் வந்து கேட்கறாரு, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு. அப்போ அவங்க சொல்றாங்களா, எங்க ராஜாவுக்கு வந்து வயசாகி போச்சு, அவருக்கு இப்போ 80-90 வயசு ஆயிடுச்சு, அவருக்கு வந்து இன்னும் ஒரு 100 வருஷம் நீங்க ஆயுள் காலம் கொடுக்கணும் அப்படின்னதும் இவருக்கு கடவுளுக்கு ஒரே ஆச்சரியமா, என்னடா அவன் அவனுக்கு தான் கேட்பானு, இவனுக்கு எல்லாம் ராஜாவை கேட்கறான்னு சொல்லிட்டு சரி போ உங்க ராஜாவுக்கு 100 வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்ட்டாராம்.
ம். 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 <laughs> ம்.
இவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ.
வந்துட்டு இப்போ ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜா ராஜா உங்களுக்கு வந்து கடவுள் 100 வருஷம் அதிகமா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு லைஃப் டைம், நீங்க இன்னும் 100 வருஷம் நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டாங்களாம்.
ஆ. ஆ. அ. ஆ.
பக்கத்துல இருந்த ராணிக்கு ஒரே கோவமா, இதுதான் கதையில ட்விஸ்ட், ஒரே கோவமா, என்னடா இவனுக்கு போய் ராஜாவுக்கு மட்டும் கேட்டு வந்துக்கிறானுங்க, நம்மளுக்கு கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்களாம்.
ஆ. <laughs> ஆ. ஆ.
இப்ப போனப்போ மக்கள்லாம் என்ன நினைச்சாங்களாம், ஐயோ நம்ம ராணி கேட்கவே இல்லைன்னு இவங்களாம் ஃபீல் பண்ணியிருந்தாங்களாம்.
ஆ.
ஆனா ராணி போனது வந்து அதனால கோவமா போலியாம், இந்த மக்கள் பாரு எப்படி இருக்கிறாங்கன்னு, அவங்க இன்னும் 100 வருஷம் வந்தா தானே ராஜா 100 வருஷம் இருந்தா அவங்கள ஆள முடியும், அவங்களுக்கே கேட்கலையா, அவங்க போய் ராஜாவுக்கு மட்டும் கேட்டு வந்துட்டாங்க, ராஜா மட்டும் 100 வருஷம் இருந்து என்ன பண்றது.
ம். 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 ம்.
அப்ப ராணி போய் கேட்டாங்களாம் கடவுள்கிட்ட, கடவுளே கடவுளே நீங்க இந்த மக்கள் எல்லாம் இன்னும் ஒரு 100 வருஷம் நல்லா இருக்கணும், அவங்களாம் இன்னும் 100 வருஷம் வாழணும், அவங்களுக்கு வரம் கொடுங்கன்னாங்களாம்.
ம். ம். ம்.
இதை பார்த்தா கடவுளுக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியமா, என்னடா அவனுங்க வந்து ராஜாவை கேட்கறாங்க, இவங்க வந்து மக்களுக்கு கேட்கறாங்க, லாஸ்ட் வரைக்கும் இந்த அம்மா இவங்களுக்கு கேட்கவே இல்லை, சரி போ நீ ஒரு 100 வருஷம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சேர்த்து ஒரு 100 வருஷம் ஆயிட்டோம்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்தாராம்.
ம். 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 அடடா!
இதுல பாக்குறப்ப எப்படிங்கன்னா, ஊர் இருந்தா அப்படி இருக்கணும், மக்களும் அப்படி இருக்கணும், ராஜாவும் அப்படி இருக்கணும், மனைவியும் அப்படி இருக்கணும்.
ம். ம். ம்.
எந்த ஊர்லயும் இப்படி அமையுது, மணியும் அமைய மாட்டுது, மக்களும் அமைய மாட்டுது, ஊரும் அமைய மாட்டுது நம்மளுக்கு.
<laughs> நீங்க கடைசியா எதுக்கு இப்ப நீங்க மனைவிக்கு வர்றீங்க?
அந்த மனைவியும் பாரு, ராஜாவும் கேட்கல, மக்களுக்கும் கேட்கல, அவங்க அவங்களுக்கும் கேட்கல, அதாவது அவங்களுக்கு கேட்காம மக்களுக்கு தான் கேட்கறாங்க அவங்களுமே.
<laughs> ஆ. ஆ. நான் உங்களுக்கு தாங்க கேட்பேன்.
அதான் நீ எனக்கு தான் கேட்ப தெரியாது. அது சொல்லுவாங்களே, தூங்குறப்ப எப்பவுமே அலர்ட்டா இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி என்னைக்குமே அலர்ட்டா தூங்கின்னு இருக்குதா இருக்குது. நம்ம எவ்வளோ பேர் அப்படிதான் தூங்கி நிற்கிறாங்க வாழ்க்கையில. ஓகேங்களா? ஓகே மக்களே, இது எதுக்கு சொல்றேன்னா, ஊர் இருந்தா இது மாதிரி ஊர் இருக்கணும். போடா போனோமா சொர்க்கம் மாதிரி இருக்கணும். இருக்கிற ஊர் சொர்க்கம்னு சொல்லுவாங்க, அதை நம்ம மாத்திக்கிறோம் நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு கதை ஒன்று அழகான கதை சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஏதாவது ஊர் பத்தி ஒரு கதை தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே.